அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் சொந்தங்களே. இன்று ஒரு புதிய தகவல். தென்றல் தவழும் தென்காசி மாவட்டம் திப்பணம்பட்டி கிராமம் ஸ்லோ மதனகோபால் ஆற்றுகின்ற உரையை நீங்கள் இப்பொழுது கேட்டு மகிழுங்கள். பாவூர்சத்திரம் தென்காசி மாவட்டத்தின் பிரதான இடத்தில் அமைந்துள்ளது. இந்த பாவூர்சத்திரம் பகுதியானது ஒரு வளர்ந்து வரும் பகுதி. இங்கு வியாபார பெருமக்கள் நிறைந்த ஊர். தமிழகத்தின் காய்கறி சந்தையை நிர்ணயம் செய்கின்ற மார்க்கெட் மற்றும் பூ நிலையம் சிவகாமிபுரம் பாவூர்சத்திரத்தின் அருகிலே அமைந்துள்ளது. மற்றும் இந்த பாவூர்சத்திரம் நகரமானது அம்பாசமுத்திரம் சட்டமன்றம், ஆலங்குளம் சட்டமன்றம், கடையநல்லூர் சட்டமன்றம், தென்காசி சட்டமன்றம், சங்கரன்கோவில் சட்டமன்றம், இந்த சட்டமன்றங்களுக்கு மத்தியிலே கிட்டத்தட்ட அமைந்துள்ளது. ஒரு வளர்ந்து வரும் நகரம் மட்டுமல்ல, இங்கு இல்லாத தொழில்களே இல்லை. இரண்டு சக்கர வாகனங்கள் மற்றும் மர வியாபாரம், நம்பர் 1 MSPV ஓட்டு வியாபாரம், மாட்டு வியாபாரம், இரண்டு சக்கர வாகனங்கள் விற்பனை நிலையங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் விற்பனை நிலையங்கள் மற்றும் RK Kalidasan அவருடைய ASPN, RK பல்குகள் மற்றும் கமிஷன் கடைகள், அத்தனை தொழில்களையும் கொண்ட நகரம் இந்த பாவூர்சத்திரம். ஒரு வளர்ந்து வரும் நகரம். இங்கு அத்தியாவசியமாக தேவை ஒரு ஏர்போர்ட். அதாவது பாவூர்சத்திரம் ரயில்வே நிலையத்திற்கு மேற்கு புறமோ, அதாவது கல்லூரணி கிராமத்திலோ, அல்லது குலசேகரப்பட்டியிலே மேலப்பாவூர் ரோட்டின் பகுதியிலோ ஒரு ஏர்போர்ட் நிர்ணயம் செய்தால் நமது ஏரியா மக்களுக்கு, படித்த மக்களுக்கும், வியாபாரிகளுக்கும், வியாபார பெருமக்களுக்கும் மிகவும் வசதியுள்ளதாக இருக்கும். இதை அதற்கு முன்பு ஒரு சிறிய விவரம் சொல்லிவிடுகிறேன். நமக்கு அருகிலே உள்ள ஏர்போர்ட்டுகள் மூன்று: திருவனந்தபுரம், மதுரை, தூத்துக்குடி. இதில் திருவனந்தபுரம் 1937இலே உருவாக்கப்பட்டது. மகாத்மா காந்தி அவர் கைகளால் அவர்களால் பசுமை நகரம் என அழைக்கப்பட்டது திருவனந்தபுரம். மகாராஜாக்கள் வாழ்ந்த ஊர், பிரபலமான ஊர், இயற்கை பொழில் கொஞ்சும் நகரம். அங்கேதான் தென் தமிழகத்திலே முதன்முறையாக ஏர்போர்ட் நிர்வாகப்பட்டது 1937இல். அதைத் தொடர்ந்து ஊடல் நகரம், கூடல் நகரம் மற்றும் மதுரை மீனாட்சி அம்மன் போன்ற சிறப்புகளை பெற்ற மதுரையிலே 1957இலே ஏர்போர்ட் நிர்வாகம் ஆரம்பிக்கப்பட்டது.
அது ஒரு மெயின் இடம். அடுத்து தூத்துக்குடியிலே ஒரு தொழில் நகரம் அது. அங்கே 1992இலே ஏர்போர்ட் நிர்மாணம் செய்யப்பட்டது. இப்போ சமீபத்தில் கூட அங்கிருந்து இண்டிகோ நிறுவனம் 2-3 விமானங்களை தினமும் இயக்குகிறது. சென்னை செல்வதற்கு சுமார் 5000 ரூபா ரேட். அதில் தான் கொஞ்சம் என்ன பண்ண வணிக பெருமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஆனால் நமது தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய திரு பழனி நாடார் அவர்கள், கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் குட்டியப்பா முரளி கிருஷ்ணன், நம்முடைய சங்கரன்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் அடுத்து நமது ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் மனோஜ் பாண்டியன் மற்றும் நமது அம்பை சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய திரு இசக்கி சுப்பையா PhD அவர்கள் மற்றும் இந்த சட்டமன்ற பெருமக்கள் மற்றும் நமது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் ஜெயபாலன், முன்னாள் மாவட்ட செயலாளர் திரு சிவபத்மநாபன் மற்றும் தொழிலதிபர் RK Kalidasan மற்றும் தொழிலதிபர்கள், மார்க்கெட் வியாபார பெருமக்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லோரும் ஒத்துழைத்தால் கல்லூரணி ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரர் ராஜ்குமார், குலசேகரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் இணைந்து பாவூர் சத்திரத்திலே ஒரு விமான நிலையம் அமைவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இது உண்மையிலேயே அவசியமானது. இது நமது ஏரியாவிலே படித்தவர்கள் நிறைந்த பகுதி, பல்வேறு துறைகளிலே கொடிகட்டி பறக்கின்ற பகுதி நமது பகுதி. வியாபாரத்திலும் சரி, தொழில்துறையிலும் சரி, அரசு பணியிலும் சரி, அனைத்தையுமே கொண்ட இடம் இந்த 6 சட்டமன்ற தொகுதிக்கு மையப்பகுதி பாவூர்சத்திரம். எனவே சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆட்சியாளர்கள், அரசு அலுவலர்கள், வியாபார பெருமக்கள், அரசியல்வாதிகள், பஞ்சாயத்து தலைவர்கள், யூனியன் சேர்மன் சகோதரி காவேரி சின்னித்துரை அவர்கள் இருக்கிறார்கள் கல்லூரணியிலே. இவர்கள் அனைவரும் இணைந்து முன்னாள் கல்லூரணி ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு நண்பர் ராமசாமி, திரு அருணோதயம், குறும்பலாப்பரி திரு SN Ilango அண்ணாச்சி, திரு வைகுண்டராஜா அண்ணாச்சி போன்ற முக்கிய பிரமுகர்கள், ரயில்வே ஆலோசனை குழு உறுப்பினர் அன்பிற்குரிய மாப்பிள்ளை பாண்டியராஜா எம்பி அவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து பாவூர்சத்திரத்தில் ரயில் நிலையம் எப்படி சிறப்பாக இயங்குகிறதோ அதை போல அதற்கு மேற்கு புறமோ, அது மேற்கு புறமோ அல்லது தெற்கு புறமோ வடக்கு புறமோ ஏதோ ஒரு இடத்திலே நீங்கள் விமான நிலையம் அமைவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதற்கு பொதுமக்கள் நாம் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல செய்தியோடு நிறைவு செய்வோம். வணக்கம்.